அனைவருக்கும் வணக்கம். இது செங் குளத்துப்புழா கருப்பசுவாமி கோவில். இக்கோவில் செங்கோட்டையிலிருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஆரியங்காவு தென்மலைக்கு அடுத்து ஐயப்ப சாஸ்தா கோவில் பின்புறம் அமைந்துள்ளது. இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக கருதப்படுகின்றது. இக்கோவிலில் விநாயகர், ஆதித்தளவாய் மாடசுவாமி, தளவாய் மாடசுவாமி மற்றும் கருப்பசுவாமி மூலவர்களாக இருக்கின்றனர். குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. குலதெய்வ வழிபாடு செய்கின்ற குடும்பங்கள் உறவு குடும்பங்களில் உறவுகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். அவர்கள் வாழ்வில் எல்லா நிலைகளிலும் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு விடுபட்ட குடும்பங்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எத்தனை உறவுகள் இருந்தாலும் அவர்களுக்கு கஷ்டம் என்று வரும்பொழுது உதவுவதற்கு யாரும் அருகே வருவதில்லை. தனிமையிலேயே உணர்கின்றார்கள். அவர்கள் வாழ்வில் எவ்வளவு உழைத்தாலும் இன்னும் ஆரம்ப நிலையிலேயே மீண்டும் மீண்டும் வாழ்க்கையை தொடங்குவது போல் அவர்கள் வாழ்க்கை அமைகின்றது. ஆகவே இவ் இவ்வீடியோவை பார்க்கின்ற யாரேனும் குலதெய்வ வழிபாடு விடுபட்டிருந்தால் கண்டிப்பாக தங்கள் குலதெய்வத்தை நாடுங்கள்.
கருப்பசாமி கோவில்.
இந்த கோவிலில் நாங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நல்ல வெயில் அடித்தது. சரியான வெயிலில் தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இக்கோவிலில் பௌர்ணமி நாளன்று நாங்கள் அத்தனை தெய்வங்களுக்கும் அலங்காரம் செய்து பூஜைகள் செய்த பிறகு எங்கிருந்துதான் மழை பெய்தது என்று தெரியவில்லை. மேகங்கள் சூழ்ந்தது, காற்று சடசடவென அடித்தது. ஒரு அரை மணி நேரம் மழை அடித்து வெளுத்து வாங்கியது. நாங்கள் செய்த இந்த பூஜையினை இந்த தெய்வங்கள் ஏற்றுக்கொண்டதாகவே நாங்கள் உணர்ந்தோம். நீங்களும் இந்த அற்புதத்தை காணுங்கள். உங்கள் வாழ்விலும் இது போன்ற அற்புதங்கள் நடந்திருந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள்.